இரும்புச்சத்து அதிகம் உள்ள ஒன்பது இயற்கை பானங்கள் பற்றி தெரியுமா? மாதுளை இரும்புச்சத்து நிறைந்த சிறந்த பழங்களில் ஒன்றாகும். இது உங்கள் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க உதவுகிறது. இது இரத்த சிவப்பணுக்கள் உருவாவதற்கு உதவுகிறது. பேரீச்சை இரும்பின் நல்ல மூலமாக அறியப்படுகிறது. இது இரத்தத்தில் ஆக்சிஜனை எடுத்துச் செல்வதற்கும் இரத்த சோகையை தடுப்பதற்கும் அவசியமான ஒரு கனிமமாகும். மறுபுறம், பால் கால்சியத்தின் ஒரு சக்தி வாய்ந்த மூலமாகும். இது எலும்பு ஆரோக்கியத்திற்கும் பிற உடல் செயல்பாடுகளுக்கும் முக்கியமானது. கீரை. பீட்ரூட் கீரைகள், சாட் மற்றும் காலை உள்ளிட்ட கீரைகள் இரத்த சோகையை போக்க உதவும். இவற்றை ஸ்மூத்தி போல் அரைத்து குடிக்கலாம். ஆரஞ்சு மற்றும் கேரட் சாறு ஒரு அற்புதமான வீட்டில் தயாரிக்கப்பட்ட பானமாகும். இது சுவையானது மற்றும் இரும்புச்சத்து மற்றும் வைட்டமின் சி போன்ற மேக்ரோ ஊட்டச்சத்துக்களால் நிறைந்துள்ளது. நெல்லிக்காய் ஒரு சூப்பர் food ஆகும், ஏனெனில் இது வைட்டமின் சி, இரும்பு மற்றும் கால்சியம் போன்ற ஊட்டச்சத்துக்களால் மிகவும் நிறைந்துள்ளது. இதில் இயற்கையாகவே கலோரிகள் மற்றும் சர்க்கரை குறைவாக இருப்பதால் தினமும் காலையில் இந்த சாற்றை ஒரு வேளை குடிக்கலாம். பீட்ரூட் குறிப்பாக அதிக இரும்புச்சத்து மூலமாகும். மேலும் ஆப்பிளுடன் சேர்த்து சாப்பிடுவது உங்கள் உடலில் உள்ள மேக்ரோநியூட்ரியன்ட் அளவை அதிகரிக்க சிறந்த வழிகளில் ஒன்றாகும். பிளம்ஸில் இரும்புச்சத்து அதிகமாக உள்ளது. ஒரு கப் ஜூஸ் உங்கள் அன்றாட இரும்பு தேவைகளை பூர்த்தி செய்ய உதவும். தர்பூசணியில் இரும்புச்சத்து மற்றும் வைட்டமின் சி உள்ளது. இது இரும்புச்சத்தை உறிஞ்சுவதற்கு உதவுகிறது.